Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இந்த மாதம் பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே ராகு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் உங்கள் ராசியிலேயே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி போய் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. நான்காம் இடத்துல உங்கள் ராஜ யோகாதிபதி செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துல சனி மற்றும் சூரியன். ஸோ இந்த மாதத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பெரிய சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. ஏழரை சனி அப்படி ஜென்ம சனி அப்படின்றது மெயினாக ஆரம்பிக்க இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையான மாதம் தான். பெருசாக நல்லது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏழரை சனியோட தீவிரம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியில் தான் ஆரம்பிக்கும் எப்போவுமே. ஓகேங்களா? அதாவது ஏழரை சனி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை, ஓகேங்களா? இதுதான் ஏழரை. அதாவது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷ காலகட்டம் இருப்பார். இது ஒரு ரெண்டரை. ஜென்ம ராசி ராசியிலே வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருப்பார். அது ஒரு ரெண்டரை. உங்கள் ராசிக்கு பக்கத்து வீட்டில், அதாவது ரெண்டாவது வீட்டில் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருப்பார். இது ஒரு ரெண்டரை. இந்த மூணு ரெண்டரை சேர்ந்து ஏழரை ஏழரை வருஷம். இதுதான் வந்து ஏழரை சனி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து முதல் ரெண்டரை அப்படின்றது இந்த மாதம் இருபத்தொம்பதாம் தேதி முடியுது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டரை அப்படின்றது, அதாவது பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளே என்ட்ரு ஆகிறார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதாவது நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னா, சனின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருட்டு. ஓகேங்களா? இருட்டுன்னா என்ன அப்படின்னா ஒரு நீல கலர் இரு இருட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நீல கலர் இருட்டில் இருட்டு வந்து உங்கள் பக்கத்தில் இருந்துச்சு இது நாள் வரைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்கள் ராசி மேலேயே, அதாவது உங்கள் மே ராசின்றது உங்களை தான் குறிக்கும். இப்போ மீன ராசி அப்படின்னா மீனராசிக்காரர்களாகிய உங்களைத்தான் குறிக்குது. அது உங்கள் உடம்பை தான் குறிக்குது கரெக்டாக சொல்லணுன்னா. சரிங்களா? ஸோ அப்போ அவங்க இந்த இருட்டு உங்கள் மேலேயே கவுத்து வைக்கப்படுகிறது இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு. அப்போ என்ன ஆகும்னா அந்த உடம்பு தான் கெடும். ஓகேங்களா? இப்போ அந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கும். உடம்பு கெடும். உடம்பை வந்து ஒரு பத்திரமா பார்த்துக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டைம் இருக்கும்.
அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். நீங்களே வந்து நெகட்டிவாக ஒரு ஆளாக மாறலாம். ஜென்ரலாக வந்து மீனராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் நல்லா பேசுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக வந்து ஜாலியாக பேசக்கூடிய ஒரு கா மனிதர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ரொம்ப கடுமையான சொல் சொற்கள் வந்து அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணுறது கிடையாது. மீ மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி வராது. ஆனால் இப்போது அப்படி வரும். கொஞ்சம் அந்த ஜென்மசனி என்ன பண்ணுன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்து வெளில போட்டுரும். ஓகேங்களா? யாரையாவது வெறுப்பேற்றி விட்டாங்கன்னா கொஞ்சம் கடு சொற்கள் சொல்லி பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்படின்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஜென்மசனி பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு ஜாதகர் வந்து ஒரு பிரச்சனை எதிர்கொள்கிறான்னா, இந்த பிரச்சனை உனக்கு வரப்போகுது, இப்படி தான், இப்படி பண்ணாத, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணுன்னா, அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் ஓப்பனாக சொல்லிடுறது. ஜென்ரலாகவே நம்ம என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கிறது இருக்கிறபடி சொல்லிடுறது. சொல்லிட்டா தான் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க முன்னேற்பாடுகள் செய்வாங்க அப்படின்றதுக்காக நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஜோதிடம் பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி தான். வந்த பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சிலது பண்ண முடியும், ஒரு சிலது பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வருமுன் காப்போம்ன்றது தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இருக்கிறது இருக்கிறபடி சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களால் அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ண முடியுன்றதுக்காக தான் நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். ஸோ மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் சனி என்ட்ரு ஆகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்றதுனால இதுக்கு மேலே வரக்கூடிய ஒரு புது நபர்கள் யாரையும் நம்பாதீங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக வரக்கூடிய நபர்களால் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இளம் பருவத்தினராக இருந்தால் எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், இவங்களால் தான் பிரச்சனை வரும். அதுவும் இல்லையா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த புதுசாக வரக்கூடிய நபர்களால் நிறைய லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மீன ராசிக்காரர்கள் என்ன கேட்டிங்கன்னா இந்த டைமில் வந்து புது பிஸ்னஸ் எதுவும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்கள். ஒரு சில பேர் ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா என்ன தசை நடக்குது அதுக்கேற்ற மாதிரி தான் மாறும். எல்லாருக்குமே வந்து ஏழரை சனி வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வேலை செய்யும். அதாவது தசைக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். ராகு தசைக்கு ஏழரை சனி வேறு, சனி தசையில் வர ஏழரை சனி வேறு, சுக்கிர தசையில் குரு தசையில் வரக்கூடிய ஏழரை சனிகள் வேறு. ஸோ அந்த மாதிரி வேறு வேறு இருக்கும். அப்படின்னால ஜனனகால ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணி முடிவு செய்து பார்த்து செயல்படுவது ரொம்ப சிறந்தது.
அடுத்தபடியாக வந்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து அந்த உங்கள் ராசியிலே தான் இருக்கிறாரு. உங்களில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதிக்கு இந்த மாதம் மாறிடுவார். ஓகேங்களா? மாறிட்டாருன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிறதுலே ரொம்ப சஃபராக இருக்கிறது, சஃபராகிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி தான். ஓகேங்களா? மீன ராசியில் வரக்கூடிய பூரட்டாதி மூன்று மற்றும் நான்கு பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையான மன உளைச்சலில் நீங்கள் இருக்கிறீங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதி ராசியிலே இருக்கிறார் அப்படின்றதுனால வெளிநாடு வெளி மாநிலத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். மீன ராசிக்காரர் யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணி போகிறீங்களோ அதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் நல்லது நடக்கும். நல்லது அது ஆக்சுவலாக. ரொம்ப கடுமையான காலகட்டம் வரும்போது ஏழரை சனியோ இல்லை ராகு ஜென்ம ராகுவோ இதெல்லாம் வரும்போது நீங்கள் உள்நாட்டில் இருக்கிறத விட கடல் கடந்து வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரச்சனைகள் வந்து குறையும். நீங்கள் அப்படி போகிற ஐடியா இருக்குது, போகிற ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா தாராளமாக செல்லலாம். அது வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்யுமே தவிர்த்து கெடுதல்கள் இருக்காது. அதே நேரத்தில் யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. அது வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டினாலும் சரி, வேலைக்காக பணம் கட்டினாலும் சரி, யார்கிட்டயாவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது அப்படின்றதையும் மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் போகும்போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அதே மாதிரி வேலையில் மாற்றம் பண்ணும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு நான்கு முறை நல்லா யோசித்து பார்த்து செயல்படுவது நல்லது. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களால் தான் நிறைய தொந்தரவுகள் மீன ராசிக்கு வர இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாலையும் வரும். எப்பவுமே வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி துலாம் ராசி ரெண்டுமே வந்து பெருசாக செட் ஆகாது. அவங்களால உங்கள் நன்மைகள் விளையாது, தொந்தரவுகள் தான் அதிகமாக இருக்கும். அப்படின்றதுனால கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது சால சிறந்தது. ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நிறைய மீன ராசிக்காரர்கள்லாம் வீடியோ வர இருக்கிறது. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.